عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, மறுமை நாளின் தன்மைகள் குறித்து தொடர்ந்து நாம் கேட்டு வருகிறோம். அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி புகாரி முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கிறது. அதை தெரிந்துவிட்டு அடுத்த செய்திக்கு நாம் கடந்து செல்லலாம். சஹல் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் யஹ்ஷுரு நாசு யௌமல் கியாமா அலா அர்தின். மறுமை நாளில் மக்கள் எல்லாம் பூமியில் திரண்டு நிற்பார்கள். என்ன பூமி என்று சொன்னால், அர்லின் பைலா அஃப்ரா க குர்சத்தின் நகியின் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த பூமி என்பது சுத்தமான ஒரு பூமி, வெண்மையான ஒரு பூமி. ககுர்சத்தின் நக்கியின், கோதுமை திரிக்கப்படுகிற போது அதிலிருந்து உமியாகவும் துளியாகவும் மாவாகவும் என்ன செய்வோம், பிரித்தெடுப்போம். உமியும் மாவும் கலந்திருந்தால் அந்த மாவினுடைய நிறம் வேறாக இருக்கும். உமியையும் தொலியையும் சேர்த்து நாம் வெளியே எடுத்ததற்கு பிறகு அந்த மாவினுடைய நிறத்தை பார்த்தால் வெள்ளை வெளையர் என்று என்ன செய்யும். இப்படி வெள்ளை வெளையர் என்று தெளிவான சுத்தமான ஒரு பூமியாக அந்த பூமி இருக்கும். அந்த பூமியில் தான் மனிதர்கள் எல்லாம் ஒன்று சேர்வார்கள் என்று சொல்லி காட்டினார்கள். இதை நபி அவர்கள் சொல்ல நான் கேட்டேன். இந்த செய்தியை சொல்லக்கூடிய சஹல் சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அவ் கைரஹு லைஸ ஃபீஹா மஅலமுன் லி அஹதின். அப்போ அந்த பூமியில் எந்த அடையாளமும் இருக்காது. நபி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பூமி சுத்தமா அப்படியே வெள்ளை வெள்ளையர் இருக்குன்னு சொல்லி சொன்னா வேற எந்த அடையாளமும் இருக்காது. வேற எந்த அடையாளம் என்றால் மலை இருக்காது, மரம் இருக்காது, ஆறு இருக்காது, நதி இருக்காது, பள்ளம் இருக்காது, மேடு இருக்காது, எந்த ஒன்றுமே இருக்காது. அப்படி என்ன பரந்த வெளியாக என்ன செய்யும், வெள்ளை வெளையர் என்று பரிசுத்தமான பூமியாக இருக்கும். அந்த பூமியில் தான் நாளை மனிதர்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு நிற்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல கேட்டேன் என்று சஅத் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அடுத்தது, இந்த மக்கள் ஒன்று திரண்டிருக்கக்கூடிய அந்த நாளை குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். சூரத்துல் முத்தஃபிஃபீன் என்ற அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிற போது, 83ஆம் அத்தியாயம், முத்தஃபிஃபீன்களுக்கு நரகம் உண்டாகட்டும், வயலுல் லில் முத்தஃபிஃபீன், முத்தஃபிஃபீன்களுக்கு நரகம் உண்டாகட்டும். முத்தஃபிஃபீன்கள்னா யார்? அல்லதீன இதத்தாலும் அலன்னாஸ், மக்களுக்கு அவர்கள் அளந்து கொடுத்தால் யஸ்தௌஃபூன், இதா காலுஹும் அவ் வஸனுஹும் யுக்ஸிரூன், மக்களிடமிருந்து அளந்து வாங்கினால் நிறைவாக அளந்து வாங்குவார்கள். இவர்கள் அளந்தோ நிறுத்தோ கொடுத்தால் குறைத்து கொடுப்பார்கள். இந்த குணம் கொண்டவர்கள் தான் முத்தஃபிஃபீன்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவங்களுக்கு பேரே அல்லாஹ் எப்படி வைத்திருக்கிறான்? முத்தஃபிஃபீன் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறான். முஸ்லிமீன் எப்படி அல்லாஹ் நம்மை அழைக்கின்றானோ அதுபோல் அவங்களுக்கு பேர் என்ன? முத்தஃபிஃபீன். முத்தஃபிஃபீன்னா யார்? மக்களிடத்தில் போய் ஏதாவது ஒரு பொருளை அளத்தல் அளவில் ஒரு பொருளை அல்ல நிறுத்தல் அளவில் ஒரு பொருளை வாங்கினால் அதிகமாக வாங்குவார்கள். இவர்களே நிறுத்து கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால், அளந்து கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் குறைத்து கொடுப்பார்கள். இது எல்லாத்தையும் இருக்கு. வியாபாரியா இருக்கக்கூடிய ஒவ்வொருவற்றையும் நீங்க பார்க்கலாம். வியாபாரிட்டையும் இருக்கு, வாங்க போகக்கூடிய வாடிக்கையாளர்கள்ட்டையும் இருக்கு. இது நம்ம ஊர் பொம்பளைங்க இதற்கு ரொம்ப மிக சிறந்த உதாரணமாக என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். மார்க்கெட்டுக்கு போகிறான்னு வைங்க, கத்திரிக்காய் காய்கறி எல்லாம் என்ன செய்வாங்க, விலையை கேட்பாங்க, பெரட்டி பெரட்டி பார்ப்பாங்க. கடைசியில் என்ன, அவங்க ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் தாங்க, அவன் அரை கிலோ என்ன செய்வான், நிறுத்துருவான். கூடையிலேயே பையிலேயே போடுறதுக்கு இன்னும் 2 கத்திரிக்காய் போடுங்க அப்படின்னா, இன்னொரு பெசவுக்கு இன்னொரு மீன் வாங்குற இடத்துல இன்னும் பெசவு கொஞ்சம் போடுங்க, அரை கிலோ நிறுத்தாச்சு இல்ல, இன்னும் பெசவு கொண்டு சொல்லி, அது என்ன பெசவு கொண்டு எங்கேருந்து இந்த வார்த்தையை கண்டுபிடிச்சான்னு தெரியல. இந்த பெசவு கொண்டு, இந்த பெசவு தான் அல்லாஹ் என்ன செய்யறான் குர்ஆன்ல சொல்றான், இதற்காக அலன்னாசி யஸ்தௌஃபூன், இவர்கள் அளந்து வாங்கினால் நிறைய வேண்டும். இவங்க கொடுக்கக்கூடிய விலை என்பது அரை கிலோவுக்கு தான், கொடுக்கக்கூடிய விலை என்பது ஒரு கிலோவுக்கு தான். ஆனா என்ன, ஒரு கிலோவையும் மிஞ்சியதாக அந்த பொருள் இருக்க வேண்டும், நிறைவாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவார்கள். சரி, இன்னைக்கு காய்கறி வாங்கிட்டு இருந்த பொம்பளை நாளைக்கு வியாபாரியா மாறுறான்னு வைங்க, அவன் என்ன செய்வான்? எங்கேயாவது ஒரு கண்ணை பொத்திட மாட்டாங்களா, இந்த பக்கம் திரும்பிட மாட்டாங்களான்னு சொல்லி அரை கிலோவில் ஒரு 100 கிராம் 50 கிராம் வெட்டுறதுக்கு என்ன வழி அதை பார்ப்பான். இல்லையா இல்லையா? குறைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வான் நினைப்பான். இது நீங்களும் சரி நானும் சரி எல்லாருக்கும் இந்த குணம் இருக்கிறது. இந்த குணம் முஸ்லிமிடத்தில் இருக்கக்கூடாது. வியாபாரத்தில் அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடாது. சுருக்கமாக சொன்னா அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்கள், அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்கள் இவர்களுக்கு நரகம் தான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறார். அதனால நம்ம வாங்க போறது அரை கிலோ, அதுக்கு தான் நம்ம ரேட்டு பேசுறோம். அந்த அரை கிலோ நிறுவை சரியாக இருக்கிறதா அதை பார்த்து நம்ம வாங்கிட்டு வந்துட வேண்டியதுதான். நாம நிறுத்து கொடுக்குறோம். சிலர் என்ன செய்வாங்க, ரொம்ப கராரா இருப்பாங்க. அதில் ஒரு இது போட முடியாது, பிசவும் போட ஒன்றும் போட முடியாது, வேணும்னா வாங்கி இல்லாட்ட போய்கிட்டே இருக்குது. அதுவும் சரியான வியாபாரம். நம்ம விரும்பினா வாங்க போறோம், இல்லாட்ட இன்னொரு இடத்துல போய் வாங்க போறோம் இல்லையா? அவனுக்குன்னு நல்லா என்ன எழுதி வச்சிருக்கான் அந்த வியாபாரம் அவனுக்கு நிச்சயமா நடக்கும். அதை யாரும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. இப்படி நியாயமாக நேர்மையாக வியாபாரம் செய்கின்றவர்கள் இந்த பட்டியலில் இடம்பெற மாட்டார்கள். இதற்கு நேர் மாற்றமாக மோசடி செய்யக்கூடியவர்கள் நிறைய நம்ம பார்க்கிறோம். நிறைய உதாரணங்கள். ரேஷன் கடைக்கு போனாலும் அதான் நடக்குது, மார்க்கெட்டுக்கு போனாலும் அதான் நடக்குது, அப்புறம் வந்து வேற வேற இடங்கள்ல எங்க போனாலுமே இதுதான் நடக்குது. எப்படியாவது ஒரு வகையில மோசடி, ஏமாற்று, இது இல்லாமல் வியாபாரமே இல்லை என்கிற நிலை என்ன செய்கிறது இருக்கிறது. அதைத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்லி காட்டுகிறான். அலா யதுன்னு உலாயிக் அன்னஹும் மபூசூன், அவர்கள் எழுப்பப்பட மாட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களா அல்லாஹ் கேட்டார். இந்த மோசடிக்காரர்கள் இறந்ததற்கு இவங்களுக்கு இறப்பு உண்டுமா இல்லையா? யாராக இருந்தாலும் சரி, வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, விற்கிறவங்களா இருந்தாலும் சரி, இறப்பு இருக்கத்தான் செய்கிறது. இறந்து போனால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் எழுப்பப்படுவார்கள். ஆனால் எழுப்பப்பட மாட்டோம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அலா யதுன்னு உலாயிக் அன்னஹும் மபூசூன், எழுப்பப்பட மாட்டோம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். லியோமின் அதீம், ஒரு மகத்தான நாளில் அவர்கள் எழுப்பப்பட மாட்டோம் என்று எண்ணுகிறார்கள். எந்த மகத்தான நாள்? யௌம யகுமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், அகிலங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் இவர்கள் எழுப்பப்பட மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ எல்லாரும் என்ன, அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் எழுப்பப்படுவோம், அது மகத்தான ஒரு நாள் என்பதை இந்த 83ஆம் அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இதை சொன்ன அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த வசனத்தை ஓதி காட்டிவிட்டு நபி அவங்க அடுத்து சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், ஹத்தா யகீப அஹதுஹும் ஃபீ ரஷ்ஹிஹி இலா அன்சாஃபி உதனைஹி. இந்த வசனத்தை ஓதிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அன்றைய நாளில் யகீபு ஷம்ஸ் ஹத்தா யகீப அஹதுஹும் ஃபீ ரஷ்ஹிஹி இலா அன்சாஃபி உதனைஹி, அன்று தம் இரு காதுகளின் பாதி வரை வியர்வை தேங்கி நிற்கும். வியர்வை அப்படி என்ன செய்யும்? அவனை மூழ்கடித்திருக்கும். வேர்வைக்குள்ள என்ன செய்வான்? முங்கி போய் இருப்பான். குளத்தை குளிக்கிறோம், கிணத்தை குளிக்கிறோம், தலையை மட்டும் என்ன செய்வோம்? நம்ம வெளியில வச்சுக்கிடுவோம். ஏன்? நம்ம பிராண வாயுவை இழுத்து வெளியே விடுறதுக்கு நம்ம வெளியில தலை இருந்தா தான் நம்ம வந்து என்ன செய்ய முடியும்? குளத்துல கிணத்துல நீந்த முடியும். தலையோடு சேர்ந்து நம்ம தண்ணிக்குள்ள போயிட்டோம்னா வைங்க, கொஞ்சம் மூச்சு பிடிக்கிற அளவுக்கு என்ன செய்யலாம்? அந்த நேரத்துக்கு நம்ம தண்ணிக்குள்ள கிடக்கலாம். அதுக்கப்புறம் ஒரேடியா போயிட வேண்டியதுதான். ஒண்ணு மேலே வரணும் இல்லையா, கொஞ்சம் மூச்சு எடுக்கணும், அப்புறம் உள்ள போகணும், அப்படிதான் இருக்க முடியும். இப்போ இப்படி ஒரு கற்பனை செஞ்சுக்கிடுங்க, இந்த தண்ணி குளத்து தண்ணியோ அல்லது கிணத்து தண்ணியிலோ ஒரு மனிதன் உள்ளே மூழ்கி இருக்கிறான். அது அவனுடைய காதின் பாதி அளவுக்கு என்ன செய்கிறது? அந்த தண்ணி இருக்கிறது. இந்த தண்ணி வியர்வை தண்ணி. நாளை மறுமையில் ஒரு மனிதன் என்ன செய்யும்? மூழ்கடித்து விடும். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான நாள். அந்த நாளை பற்றி நபி அவங்க அவருடைய பிரம்மாண்டத்தை பற்றி சொல்கிற போது, வியர்வையிலேயே அவன் மூழ்கி போய் இருப்பான். கொஞ்சம் வியர்வையே நமக்கு என்ன செய்ய முடியல, உசு உசுன்னு நின்று தொழ வேண்டி இருக்கிறது. என்ன ஒரு காலம் ஃபேன் ஓடியுமே கூட என்ன தப்பா ரொம்ப ஒரே புழுக்கமா இருக்கு, ஏசி வைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி என்ன ஏசி வைக்க மாட்டாங்களா? ஏசி வச்சாலும் இதுதான் கதை, சரிங்களா? அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. வெயில் அடிக்கக்கூடிய காலத்துல என்ன வசதி வாய்ப்பு இருந்தாலும் என்ன, அது நமக்கு அசௌகரியம் தான். இதே இப்படி இருந்தால் நாளை மறுமையில அடிக்கிற வெயில்ல தன்னுடைய உடம்பிலிருந்து வேர்வை ஆறாய் பெருக்கெடுத்து ஓடி அந்த மனிதனையே என்ன செய்யும்? மூழ்கடித்து விடும். அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் அந்த மகத்தான நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரியில 4938வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து சுலைம் இப்னு ஆமிர் அல் மிக்தாத் இப்னு அஸ்வத் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், நான் நபி அவர்கள் சொல்ல கேட்டேன், துதுன ஷம்ஸ் யௌமல் கியாமா மினல் ஹல்க். முந்தைய ஹதீஸுக்கு கொஞ்சம் விளக்கமாக இந்த ஹதீஸ். மறுமை நாளில் சூரியன் நெருக்கி கொண்டு வரப்படும். யாரு? ஒன்று திரட்டப்பட்ட இந்த மக்களை பக்கத்துல சூரியனை அல்லாஹ் என்ன செய்வான்? கொண்டு வந்து விடுவான். ஹத்தா தகூன மின்ஹும் க மிக்தாரி மீலின். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனிடமிருந்து அந்த சூரியன் ஒரு மைல் தொலைவில் இருக்கும்.
திரட்டப்பட்டிருக்கிற மக்கள் மொத்தமா அந்த வெள்ளை வெளேர் என்று இருக்கிற அந்த பூமியில திரண்டு நிற்பார்கள். அவங்க தலைக்கு மேல ஒரு மைல் தூரத்துல என்ன செய்யும், சூரியன் மேல நிற்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள். வல்லாஹி மா அதிரி மா யானி பில் மீல். இந்த செய்தியை சொல்லக்கூடிய மிக்தாத் இப்னு அஸ்வத் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு மைல் தொலைவுல சூரியன் நிற்கும் என்று சொன்னார்கள். அந்த ஒரு மைல் தொலைவு என்பது மா அதிரி மா யானி பில் மீல் மசாஃபத்தல் அர்த் அமில் மீல் அல்லதி துக்தஹலு பிஹில் ஐன். பூமியில ஒரு மைல் என்பது அதுக்கு ஒரு அளவு வச்சிருக்காங்க. என்ன, 1 மீட்டர், 1000 மீட்டர், 3000 மீட்டர், என்ன 1 கிலோமீட்டர். ஒரு மைல் என்பது அதுக்கு இத்தனை மீட்டர் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க வைங்க. இந்த பூமியில ஒரு மைல் என்பது எவ்வளவு மீட்டரை கொண்டது? இந்த ஒரு மைலை நபி அவர்கள் சொன்னார்களா, அல்லது நபிகள் நாயகம் அல்லதி துக்தஹலு பிஹில் ஐன், கண்ணுக்கு என்ன செய்வாங்க, சுருமா போடுவாங்க. கண்ணுக்கு சுருமா போடுவாங்க. இப்பவும் அரபிகிட்ட அந்த பழக்கம் இருக்கு. சுருமா, அதாவது என்ன, அங்க அடிக்கிற வெயிலுக்கு அந்த சுருமா போட்டால் தான் என்ன, கண்ணு கொஞ்சம் எரிச்சல் இல்லாம கொஞ்சம் கூலா என்ன செய்யும். அப்ப அந்த சுருமா போடும்போது அவங்க என்ன செய்வாங்க, அப்படி ஒரு சின்ன ஒரு கம்பி மாதிரி ஒரு பிறை வடிவத்தில் என்ன செய்வாங்க, அந்த சுருமாவை போடுவாங்க. அப்ப இதை இந்த அளவு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, இந்த அளவு என்று நபிகள் நாயகம் சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது ஒரு மீல், இது ஒரு அளவு. அந்த அளவு பூமியில உள்ள ஒரு மைலுங்கிற அந்த அளவை சொன்னாங்களா அல்லது இந்த அளவை சொன்னாங்களான்னு எங்களுக்கு என்ன செய்யல, தெரியல. அதுக்கப்புறம் செய்திக்கு வருகின்றார்கள். நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஃபயகூனு நாஸ் அலா கதிரி அமாலிஹிம் ஃபில் அரக். அப்போ அந்த நாளில் ஒரு மைல் தொலைவு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். எத்தனையோ லட்சம் கோடி மைலுக்கு அப்பால சூரியன் இருக்கு. அது நம்ம தலைக்கு மேல ஒரு மைல் தொலைவுக்கு வந்தாச்சுன்னு வைங்க, என்ன நடக்கும்? நாம எல்லாருமே என்ன ஒண்ணுமில்லாம போயிடுவோம், எல்லாரும் பொசிங்கிடுவோம், அப்படிதானே? அப்படிப்பட்ட அந்த நாளில் ஒரு மனிதன் அவன் செய்திருக்கக்கூடிய நல்லறங்களை அடிப்படையாக வைத்து அவன் வியர்வையில் முங்கி குளிப்பான். வியர்வையில முங்கி குளிப்பான். ஃபயகூன் நாஸ் அலா கத்ரி அமாலிஹிம் ஃபில் அரக். அவன் செய்த நல்லறங்களின் அடிப்படையிலே வியர்வையில் இருப்பான். ஃபமின்ஹும் மை யகூனு இலா கஅபைஹி. ஒரு மனிதன் நிறைய நன்மை செஞ்சிருந்தான் வைங்க, அவனுக்கு வியர்வை இந்த கரண்டைக்காலுக்கு பாருங்க முழி, இது வரைக்கும் தான் அவனுக்கு வியர்வை இருக்கும். அவ்வளோ பக்கத்துல வெயில் அடிச்சாலும் அவனுக்கு வேர்வை எவ்வளவுதான் இருக்கும். சரியா? அவன் நிறைய நன்மைகளை அவன் செய்திருப்பான், நிறைய நன்மைகளை செய்திருப்பான். அந்த நன்மையால் அடிக்கிற வெயில் அவனுக்கு எந்த பாதிப்பையும் தராது. அவனுடைய கரண்டிக்கால அளவுக்கு தான் அவனுக்கு வேர்வை என்ன செய்யும், கொட்டி கரண்டிக்கால மட்டும்தான் என்ன செய்யும், அதாவது உள்ளே என்ன செய்யும், மூழ்கடிக்கும். இப்படி ஒரு மனிதன் மின்னும் மையக்கூறு இலா காபைஹி. அடுத்து மின்ஹும் மை யகுனு இலா ருக்பத்தைஹி, இன்னொரு மனிதன் அதை விட கொஞ்சம் குறைய என்ன செய்திருக்கிறான், நன்மை செய்திருக்கிறான். 100க்கும் 90% நன்மை செய்தவனுக்கு கரண்டைக்கால், 70% நன்மை செய்தவனுக்கு முட்டுக்கால். முட்டுக்கால் வரைக்கும் என்ன செய்யும், வேர்வை வந்துடும். முட்டுக்கால் வரைக்கும் வியர்வை வந்துவிடும். அடுத்து மின்ஹும் மை யகுனு இலா ஹக்வைஹி, அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இன்னொரு மனிதன் அவனுடைய நன்மைகளின் தரத்தை வைத்து அவனுக்கு வியர்வை எதுவரை வரும் என்று சொன்னால் இலா ஹக்வைஹி, அதாவது அவனுடைய இடுப்பு வரை என்ன செய்யும், அந்த வியர்வை வந்துவிடும். இங்கிருந்து இவ்வளவு தூரத்துக்கு வரும், கீழ இருந்து மேல வரை. அப்ப சரிபாதி அவனை வியர்வை மூழ்கடித்து விடும், சரிபாதி அவனை வியர்வை மூழ்கடித்து விடும். அடுத்து மின்ஹும் மை யுல்ஜிமுஹுல் அரக்கு இல்ஜாமன், அடுத்தது கடைசி கேட்டகரி யார் என்று சொன்னால் கடிவாளம் குதிரைக்கு, மாட்டுக்கு, கழுதைக்கு இதுக்கெல்லாம் போடுறாங்களா இல்லையா? ஒட்டகத்துக்கு கடிவாளம். கடிவாளம் எங்க போடுவாங்க? வாயில போடுவாங்க. அந்த அளவுக்கு என்ன செய்யும், வேர்வை ஒரு மனிதனை மூழ்கடித்து விடும். அந்த அளவுங்கிறது என்ன, இந்த காதில் பாதி அளவு. முந்தைய அதிகம் சொன்னோமா இல்லையா, காதில் பாதி அளவு. இந்த அளவுக்கும் என்ன அப்படின்னா என்ன, அவனிடத்துல நன்மை என்ன, சும்மா எண்ணி பார்க்கிற அளவுக்கு தான் என்ன செய்யணும். ஒத்த வியர்வையில் அவன் என்ன செய்வான், மூழ்கி போய் இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி கையை வச்சு என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் இப்படி காட்டினாங்கன்னு இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. இது புகாரியில, அதாவது முஸ்லீம்ல 2864வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அப்போ ஒன்று திரட்டப்படக்கூடிய அந்த நாள் பிரம்மாண்டமான ஒரு நாள், மகத்தான ஒரு நாள் என்றால் அந்த நாள் தான் இது நடக்கும், அந்த நாள் தான் இது நடக்கும் என்று அந்த நாளுடைய தன்மை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இன்ஷா அல்லாஹ் தொடரும். சுப்ஹானக்கல்லாஹ்.